இது ஒரு மோட்டார் சைக்கிள் வியாபாரம் செய்யும் கடைதான். பலவிதமான இந்த இருசக்கர வாகனங்கள் இருக்கின்றன. தற்பொழுது எல்லாம் பேட்டரியில் ஓடக்கூடியது இருக்கிறது, பெட்ரோலில் ஓடக்கூடியதும் இருக்கிறது, மின்சாரத்தில் ஓடக்கூடியதும் இருக்கிறது. பலவிதமான இந்த இருசக்கர வாகனங்கள் எல்லோரும் பயன்படுத்துகின்றனர். ஒரு வருடத்திற்கு 5 லட்சமோ 10 லட்சமோ விற்பனையாகிறது. ஏன் இதை பற்றி நான் இந்த கடை வாசலில் குறிப்பிடுகிறேன் என்றால் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அது என்னவென்றால், இங்கே இருப்பது அறிவியலா அல்லது மதமா? எல்லோருக்கும் ஒரு மதம் உண்டு. ஆனால் எந்த மதத்தை பின்பற்றுபவர்களுக்கும் இந்த வாகனத்தை பற்றி தெரியாது. இன்று இந்த வாகனம் அறிவியல் கண்டுபிடிப்பு தான். பலருக்கு அது தேவைப்படுகிறது. அறிவியல் தேவைப்படுகிறது, இந்த மோட்டார் சைக்கிள் தேவைப்படுகிறது. சிறிய ஒரு 50,000க்கு தொடங்கி இப்பொழுது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் வரை கூட அப்படி வந்துவிட்டன. ஒருவர் மலேசியாவிலிருந்து பல நாடுகளுக்கு சென்று அவர் உகாண்டாவில் இறங்கி அங்கே அவர் சந்தித்து உரையாடினார். தஞ்சாவூர் பெண்மணி. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அவருடைய அந்த மோட்டார் சைக்கிள் எல்லா வசதியும் இருக்கிறது. பல நாடுகளுக்கு சென்று வருவதால் அங்கே குளிர்காலத்தில் வெப்பமூட்டும் அளவிற்கு அதில் கருத்து அவர் இருக்கிறது. எல்லா வசதிகளையும் அவர் செய்துள்ளார். அந்த பைக்கில் உலகம் சுற்றியுள்ளார். பல நாடுகளுக்கு, சுமார் 64 நாடுகளுக்கு இந்த வண்டியிலேயே அவர் சென்றுள்ளார். மலேசியாவில் தொடங்கி அவர் பல நாடுகள் வழியாக உகாண்டா, அதாவது ஆப்பிரிக்கா நாட்டிற்கு சென்றுள்ளார். அந்த காணொலியை நான் பார்த்தேன். அது இருக்கிறது, என்னிடம் கூட அது இருக்கிறது அந்த காணொலி. அவர் ஒரு தமிழர் தான், மலேசியாவில் வாழக்கூடிய ஒரு தமிழர் தான். அவர்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து போனவர்கள் தான். பல நண்பர்கள் அப்படி இருக்கிறார்கள். இது எதை குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த டூ வீலர் தான். உலகமெல்லாம் அவர் சென்று வருகிறார், செல்ல முடிகிறது. அதற்கான போகும் வழியிலே எது தேவையோ அதை நிரப்பிக் கொள்கிறார். பெட்ரோல் நிரப்பிக் கொள்கிறார், பேட்டரி என்றால் பேட்டரி நிரப்பிக் கொள்கிறார், எல்லாத்தையும் வைத்துள்ளார் அவர்கள்.
ஆங்காங்கே தங்கிவிடுகிறார். ஓய்வெடுத்துக்கொண்டு திறன் போய்கொண்டே இருக்கிறார். இல்லைன்னு முடியாது அல்லவா? இப்போ என்னால் முடிந்தது விமானம் மூலம்தான் 20 நாடுகள் சென்று வந்துள்ளேன். ஆனால் அவர் டூ வீலரை வைத்துக்கொண்டு 64 நாடுகள் சென்று வந்துள்ளார். அது தொடரும், அது 100ஆக கூட போகலாம். உலகத்திலே 195 நாடுகள் இருக்கிறது. அதில் அத்தனையும் செல்வார் என்று நம்பலாம். அவருடைய வயது அதிகமல்ல, ஒரு 64 என்போதான். எனவே நண்பர்களே, இந்த டூ வீலர் எல்லாம் மனிதன் தயாரித்தது தான், கடவுள் அல்ல. மனித வசதிக்காக, மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த டூ வீலர். இந்த எந்த மதத்தை பின்பற்றுபவர்களும் எந்த விஞ்ஞானத்தை எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்களெல்லாம் பொய்யைத்தான் சொன்னார்கள். உலகம் தட்டை என்று பொய்யாக சொன்னார்கள். இந்த பருவநிலையை சொல்லும் பொழுது அப்படி இல்லை என்று சொன்னார்கள். சாக்ரட்டிஸை கொன்றார்கள், புரூனோவை எரித்தார்கள், பிரகஸ்பதியை எரித்தார்கள். இப்படி பல வரலாறுகள் இருக்கிறது. அவர்களெல்லாம் அறியாதவர்கள், இந்த கடவுளை பற்றியும் மதத்தை பற்றியும் பேசுபவர்கள். நான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதனால் என்னால் தைரியமாக விமர்சிக்க முடிகிறது. உள்ளதை உள்ளபடியாக சொல்கிறேன். நம்பினால் நம்பட்டும், நம்பாமல் விட்டாலும் விடட்டும். அதனால் என்ன? எனக்கென்ற ஒரு கொள்கை இருக்கிறது. அதை பரப்புவதில் நான் மும்முரமாக இருக்கிறேன். என்னுடைய காணொலியில் கடவுள் இல்லை என்பதை எப்படி கௌதம புத்தரும் மகாவீரரும் சொன்னாரோ அதுதான், அதை வைத்துத்தான் நான் சொல்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். உங்களுக்கு எந்த கருத்தும் இல்லை என்றால் மிக சந்தோஷம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.